அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய கலச மீடியாவினுடைய உண்மையிலேயே இந்த செயல்பாடுகள் என்பது குரு பூஜையில் 11வது ஆண்டு ஐயாவினுடைய குரு பூஜையில் 2 நாட்களாக எங்களுடைய கலச மீடியாவினுடைய டீம் மிகப்பெரிய அளவில் உழைத்திருக்கிறார்கள். அதை நீங்கள் எல்லாரும் வரக்கூடிய வீடியோக்களில் பார்க்க போறீங்க. உயர்திரு மோகன் அவர்கள் நம்ம ஐயாவினுடைய இந்த 11வது ஆண்டு விழாவில் கொடியேற்றத்துடன் இன்று தொடங்கி வைத்தார். 8, 9, 2 தேதிகளில் ஐயாவினுடைய சன்னிதானத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு ஆன்மீக திருவிழா நடைபெற்றது. இதில் பல்வேறு சொற்பொழிவுகள், கலை நிகழ்ச்சிகள், அருளாளர்கள் எல்லோரும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். சிறப்பு நிகழ்ச்சியை நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. கோம்பை காட்டில் பிரம்ம தீர்த்தம் ரொம்ப முக்கியமானது இல்லையா? அந்த பிரம்ம தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு ஆடல் பாடலுடன் பெண்கள் ஐயாவினுடைய இடத்துக்கு வந்தாங்க பார்த்தீங்களா? அது என்ன அப்படின்னா, ஐயாவே நேரடியா முன்னின்று நடத்தின மாதிரி அந்த காட்சி அமைந்திருந்தது. அபூர்வமான ஒன்று. நடைபாதையா வர்றது வேற. நடைபாதை வந்தா அங்கே இறங்கி கணக்கம்பட்டியில பஸ்ஸில் வர்றாங்க போறாங்க. ஆனால் வெளியூரிலிருந்து பாருங்க, 100 கார்கள், என்னை பொறுத்த வரைக்கும் எண்ணிக்கை நான் அப்படி பார்த்தது 100 கார்கள் மேற்பட்டது தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லோரும் ஐயாவினுடைய சன்னிதானத்திற்கு வந்தார்கள். அதே மாதிரி வெளியில போகும்போது ஒரு பெரிய திரைப்படம் பார்க்கிற மாதிரி அந்த 100 கார்களும் வரிசையாக சென்றது கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. இப்ப நேரடியா நம்ம ஐயாவினுடைய ஜீவ சமாதிக்கு போய் பார்க்கிறோம். அவருடைய திருவுருவத்தை நாம கண்ணால சில பேர் பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனால் அவருடைய ஜீவ சமாதிக்கு முன்னாடி ஐயா எப்படி இருந்தாரு அப்படிங்கிறத உருவகப்படுத்தி மற்றவங்களுக்கு காமிக்கணும். இப்ப நானே கணக்கம்பட்டிக்கு வரும்போது ஒரு சிலர் கேள்விகளை கேட்டாங்க. நீங்க ஐயாவை பார்த்துருக்கிறீங்களா, எப்படி இருந்தாருங்க, அவர் எந்த மாதிரி காட்சி உங்களுக்கு கொடுத்தாரு அப்படின்லாம் நிறைய பேர் கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. அதை மனசுக்குள்ள இருக்கிறத நாம எப்படிங்க சொல்ல முடியும்? ஆனால் அன்றைக்கு ஐயாவனுடைய திருவுரு சிலையை தலைமேல் வைத்துக்கொண்டு மிகவும் பயபக்தியோடு அவர்கள் எடுத்து வந்த காட்சி பார்ப்பவர்களையெல்லாம் மெய் சிலிர்க்க வைத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி அந்த திருவுருவச் சிலையை காவடி எடுத்து வருவதைப் போல ஒவ்வொருத்தரும் விரதமிருந்து திருவுருவச் சிலையை தலைமேல் எடுத்து வந்த அந்த கோலம் இருக்கிறதே, அதை வார்த்தைகளால் சொல்ல முடியாத ஒரு நிகழ்வாக இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்கள் எடுத்து வந்த முகப்பொலிவு, ஐயாவே உயிரோட்டமாக அவருடைய உடம்புல இறங்கி இருக்கிறார்கள் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். ஐயாவுடைய திருவுருவச் சிலையில காணுகின்ற அந்த காட்சி, கருணை வெள்ளம், அதெல்லாம் நாம் பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது என்றுதான் இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். இந்த 11வது குரு பூஜை விழாவில் என்ன சிறப்பு? எல்லா நேரங்களிலும் பூஜை நடக்கிறது, ஆனால் இந்த குரு பூஜையில மிகவும் சிறப்பானதாக இருந்தது. எப்படின்னு கேட்குறீங்களா? பூ அலங்காரம் என்பது ரொம்ப முக்கியமா இருந்தது. வண்ண வண்ண பூக்கள், நாமளே இந்த மாதிரி பூக்களை பார்த்திருப்போமா அப்படிங்கிற கூட ஒரு சந்தேகமாக இருக்கிறது. அப்படி பூக்களை வெளியிலிருந்து கொண்டு வந்து ஐயாவுக்கு அலங்காரம் பண்ணி இருப்பது, இப்ப நீங்க தைப்பூசத்துல முருகப்பெருமானுக்கு எப்படி அலங்காரம் செய்திருந்தார்களோ, நவராத்திரியில எப்படி அலங்காரங்கள் செய்திருந்தார்களோ, அதை போல பல மடங்கு இங்கு செய்தது என்பதுதான் ஒரு சிறப்பாக இருந்தது. சரி, கூட்டம் அலைமோதுகிறது, பக்தர்கள் எங்கிருந்து இதை பார்ப்பது? ஐயாவை நேரடியாக பார்க்க முடியலையே. நமக்கு கந்தர் அலங்காரத்துல சொன்ன மாதிரி, முருகா எனக்கு 4000 கண் படைத்தலனே அந்த நான்முகனே, எனக்கு 2 கண்ணு போதாதப்பா, 4000 கண்ணு வேணும் உன்னைய பார்க்கறதுக்குன்னு கந்தர் அலங்காரத்துல சொன்ன மாதிரி, ஐயா உங்களை பார்க்கறதுக்கு முடியலையா, எல்லாரும் வெளியில காத்திருக்கிறோம். ஆனா ஒன்னே ஒண்ணு, நம்ம உயர்திரு மோகன் அவர்கள் அருமையான ஒரு ஏற்பாட்டை செய்திருந்தார்கள். அதை நம்ம மறக்க முடியாது. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் அந்த உள்ள நடக்கக்கூடிய பூஜையை வெளியிலிருந்து பார்க்கறதுக்கு பெரிய அகண்ட LED திரைகளை அமைத்திருந்தார்கள். அதன் மூலியமா வெளியிலிருந்து அந்த பக்தர்கள் கண்டுகளித்த காட்சி இருக்கிறதே, அடே அப்பா, ஐயாவை நேரடியா பார்க்க முடியாட்டி கூட இந்த திரைகள்ல பார்க்கிறோம். கல்யாண வீட்டுல பக்கத்துல போய் நம்ம மணமகனையும் மணமகளையும் பார்க்க முடியலன்னா திரைகள்ல காமிக்கிறாங்க. அப்போ நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் வந்துடுது, சரி பொண்ணை மாப்பிள்ளை இங்க பார்த்துக்கிட்டோம். அந்த மாதிரி ஐயாவனுடைய திருவடி, ஐயாவனுடைய ஜீவ சமாதியை இந்த திரைகள்லையாவது பார்த்து அவர்கள் சந்தோஷப்பட்டதை நானே நேரடியாக பார்த்தேன். அப்படி ஐயாவை நினைச்சு சில பேர் அந்த கண்ணீர் வடிக்கக்கூடிய காட்சி, திரைகள்ல பார்த்தாலும் கூட கண்ணீர் வடிக்கக்கூடிய காட்சி மெய் சிலிர்க்க வைத்தது என்பதுதான் உண்மை. இன்று இந்த குரு பூஜையில என்ன சிறப்புன்னு சொன்னால், ஐயாவே முற்றிலும் உணர்ந்த ஞானியாக இருக்கிறார். அதுல சாதுக்கள் என்று சொன்னால் ஐயாவை பொறுத்த வரைக்கும் தவசி என்று கூட சொல்லலாம். அந்த பலாப்பழத்திற்கு ஈக்களாக இங்கு பல்வேறு சாதுக்கள் ஈர்க்கப்பட்டார்கள். எப்படி தெரியுங்களா? காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை பல்வேறு மாநிலங்களிலே இருந்து எல்லா சாதுக்களும் இங்க ஒரே சமயத்தில் கூடியது நம்ம கணக்கன்பட்டி அந்த புனித பூமிக்கு ஒரு சிறப்பாக இருந்தது. அதுல ஒன்று மட்டும் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அந்த சாதுக்களுக்கு தனியாக மோகன் அவர்கள் சமையல் அதை செய்து கொடுத்திருந்தார்கள். அதுல ஒரு சிலர் சொன்னாங்க, பாருங்க, என்னங்க எவ்வளவு அற்புதமா இருக்குதுங்க, எங்களுக்கென்று சிறப்பாக இந்த சமையல் செய்தது மிகப்பெரிய சிறப்பாக இருந்தது. அது மட்டுமல்ல, நாங்கள் தங்குவதற்கு கூட அவர்கள் நல்ல ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால், ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு இதயங்களையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய வகைகள்ல அந்த நிர்வாகம், மோகனுடைய தலைமையில நிர்வாகம் என்பது சிறப்பாக இருந்தது என்பதற்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. ஐயாவுடைய இடத்துல விருந்தோம்பல் ரொம்ப முக்கியம் இல்லையா? வள்ளுவர் சொன்னாரு, மோப்ப குழையும் அனிச்சம். அனிச்சம்ங்கிற ஒரு மலர் அந்த காலத்துல இருந்திருக்கு. அந்த மலரை இப்படி மூக்குக்கு பக்கத்துல கொண்டு போய் நுகர்ந்தால் வாடி போயிருமா. ஆனால் இந்த விருந்தோம்பல் அப்படி கிடையாது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த டைனிங் டேபிள்ல எல்லாரும் உட்கார்ந்துருக்கிறாங்க. ஓடி ஓடி அந்த வாலண்டியர்ஸ் வந்து உங்களுக்கு என்ன வேணும், தண்ணி இல்லையா, சாம்பார் இல்லையா, ரசம் இல்லையா, மோர் இல்லையா அப்படின்னு சொல்லி எல்லாரும் போய் கவனித்து கொண்டே இருந்ததை நாம் பார்க்கின்றோம். இப்ப கல்யாண வீட்டில் கூட அப்படி இருக்காதுங்க. சாம்பார் வாளியை கொண்டு போய் ஒருத்தர் அங்கிட்டு வச்சிருப்பாரு, கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்துட்டு எல்லையை மூடி வச்சுட்டு நம்ம வந்துடுவோம். ஆனால் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஐயாவுடைய இடத்துல அனௌன்ஸ்மெண்ட்டு, ஏப்பா எல்லாரும் உட்காந்துட்டாங்க, சர்வீஸ் பண்ணுங்க சர்வீஸ் பண்ணுங்கன்னு சொல்ல சொல்ல அந்த வாலண்டியர்ஸ், அங்க இருக்கக்கூடிய வாலண்டியர்ஸ் பொறுத்த வரைக்கும் சிறப்பான சேவைகளை செய்ததை நான் கண்ணார பார்த்தேன். மூன்று நேரம் அடே அப்பா, அமிர்தத்திற்கு அமிர்தமாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். வெளியில போய் ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல ஒரு 500 ரூபா, 1000 ரூபா, 5000 ரூபா கொடுத்து நம்ம செலவு பண்றோம். அந்த சாப்பாடு கூட அப்படி இருக்காதுங்க. ஐயா வந்து ஏன் அந்த மாதிரி இருந்தது? காரணம் என்ன? இது பிரசாதம். பிற என்று சொன்னால் விசேஷம். அந்த பிரசாதம் என்று சொன்னால் விசேஷமான ஐயாவனுடைய அருளோடு நிறைந்த உணவு. அதனாலதான் அது சொல்ல சொல்ல சாப்பிட சாப்பிட இனிப்பாக இருந்தது என்பதுதான் இதற்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. அவனுடையத்திற்கு சாமானியர்களும் வருகிறார்கள், சந்தோஷமா வந்து சாமி கும்பிட்டு போறாங்க. ஐயாவனுடைய இடத்துல முக்கியமா நான் சொல்ல விரும்புறது பதவி, பணம், அந்தஸ்து அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அது இல்லாமல் தான் அங்கே எல்லோரும் சாமி கும்பிடுறாங்க. நான் இன்ன இன்ன பதவியில் இருக்கிறேன் அதெல்லாம் சொல்றதே கிடையாது. அதுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு நீங்க பாருங்க. நீதி அரசர் இந்த 11வது குரு பூஜைக்கு வந்தது ஒரு சிறப்பு. சுற்றிலும் அவர்களுக்கு பாதுகாப்புன்னு ஒன்று வேணுமா இல்லையா? ரொம்ப அது முக்கியம். இந்த பாதுகாப்புக்காக காவலர்கள், அது நீதித்துறைக்கு உண்டான ஒரு பரிபாலனம், அதை வந்து அந்த நீதிபதிகள் வந்து இறைவனை, நம்முடைய ஐயாவை பார்க்கறது ஒரு சிறப்பாக இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, கோடீஸ்வரர்கள், தொழில் அதிபர்கள் அவர்கள் வந்து ஐயாவை கும்பிட்டு போயிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, சினிமாவில் பிரபலங்கள் எல்லோரும் வந்தாங்க. பிரபலங்களை பார்த்தா மக்கள் சும்மா இருப்பாங்களா? எல்லாரும் கூடி நின்னுக்குவாங்க. அதனால மாஸ்க் அவர்களுக்கு போட்டு அடையாளம் கொஞ்சம் குறைக்கிறதுக்காக இந்த வேலையெல்லாம் யார் செஞ்சான்னு நினைக்கிறீங்க? நடிகர்கள் நடிகைகளாக கூட்டிட்டு போனது எங்க கலச மீடியாவுடைய டைரக்டர் உயர்திரு ரமணன் ஜி அவர்கள்தான் இந்த மிகப்பெரிய பணியை செய்தார்கள் என்பதெல்லாம் எங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி. அதாவது ஐயாவுடைய இடத்துல கலை நிகழ்ச்சிகள் நிறைய நடந்தது. அடியனுடைய சொற்பொழிவு, அதாவது சித்தர்கள் காட்டும் வாழ்வியல் நெறி என்பதை பற்றி அடியேன் ஏறத்தாழ 2 மணி நேரம் 8ஆம் தேதி சாயந்தரம் 5 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் பேசினேன். இதே மாதிரி பல்வேறு அறிஞர்கள் ஐயாவினுடைய புகழை சொற்பொழிவின் மூலமாக பதிவு செய்தார்கள். இதை கேட்பதற்கு நம்முடைய அடியவர்கள், ஐயாவினுடைய அடியவர்கள் பல்வேறு ஒரு ஆயிரக்கணக்கில் உட்கார்ந்து கேட்டது ஒரு சந்தோஷமான நிகழ்வாக இருந்தது என்பதைத்தான் நாம் இந்த இடத்திலே சொல்ல வேண்டும். நிர்வாகத்தின் தலைமை அப்படின்னு சொன்னால் எப்பவுமே சரியான தலைமை இருக்க வேண்டும். இப்போ ஒரு போர் நடக்குதுன்னு வைங்களேன், எல்லாரும் துப்பாக்கி எடுத்து போய் சுடுவானா? இல்லை. அதற்கென்று அந்த சோல்ஜர்ஸ் என்று சொல்லுகிறோமே, அதுக்கு கமாண்டர் அப்படின்னு ஒருத்தர் வேணும். இந்த இடத்துல இதை குறிபார்த்து நீ சுட வேண்டும் அப்படின்னு சொன்னால் உத்தரவு போடுகின்ற பொழுதுதான் எதிரிகள் வீழ்த்தப்படுகிறார்கள். இப்போ ஒருத்தர் வந்து ஓட்டப்பந்தயம், ஒரு கிரிக்கெட் அப்படின்னு சொன்னால் கிரிக்கெட்ல ஒரு கேப்டன் என்பது இருக்க வேண்டும். ஓட்டப்பந்தயத்துல பயிற்சியாளர் என்பது இருக்க வேண்டும். கபடியில ஒரு பயிற்சியாளர் என்பது இருக்க வேண்டும். அப்பதான் மற்றவங்களை சரியா நடத்த முடியும். அதே மாதிரி ஒரு திரைப்படம், இப்ப எங்க சரவணன் ஜி நம்ம ஐயாவை பத்தி நிறைய படம் எடுத்திருக்கிறார். அப்ப இந்த படம் வெற்றிக்கெல்லாம் என்ன காரணம்?
சரவணன்ஜியினுடைய டைரக்ஷன், எல்லாத்தையும் ஆட்டி வைப்பதுன்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ ஒவ்வொரு சூழ்நிலைகளுக்கு எடுத்தால் ஒரு நாட்டினுடைய தலைமை, ஒரு விளையாட்டினுடைய தலைமை, ஒரு போட்டிக்கான தலைமை, இப்படி எல்லா தலைமையுமே சரியாக இருந்தால்தான் எல்லா இடத்திலையும் எல்லாரும் ஜெயிக்க முடியும். இல்லாட்டி எப்படி ஜெயிக்க முடியும்? என்னமோ நடக்குது, என்னமோ செய்கிறோம் அப்படின்னு விமர்சனங்களுக்கு ஆளாக நேரிடும். இங்க ஐயாவுடைய இடத்துல எப்படி தெரியுங்களா, கேட்டது கேட்ட இடத்திலே கிடைத்து கொண்டிருந்தது. யார் எந்த வேலையை செய்ய வேண்டும், அதுக்கெல்லாம் அந்த தலைமை என்ன செஞ்சதுன்னா அந்தந்த பகுதிகளில் பிரித்து கொடுத்துட்றாங்க. நீங்கள் இந்த வேலையை பாருங்க, நீங்கள் இந்த வேலையை பாருங்க, ஐயாவுடைய பூஜைக்கு என்னென்ன வேணும் அதை நீங்கள் ஒருத்தர் செய்யுங்க. எப்படி நிர்வாகம் அப்படித்தான் இருக்கணும். ஒரு முதலமைச்சரின் கீழ் ஏறத்தாழ 30 அமைச்சர்கள் ஏன் இருக்கிறார்கள்? இவரே பார்க்க முடியாது எல்லாத்தையும். மின்சாரத்திற்கு ஒன்று, விவசாயத்திற்கு ஒன்று, கல்விக்கு ஒன்று, இப்படி தனித்தனியாக பிரித்து கொடுப்பதை போல நிர்வாகத்தில் இருக்கின்றவர்கள், தலைமை பொறுப்பில் இருக்கின்றவர்கள் இந்த நிர்வாகத்தை தனித்தனியாக பிரித்து கொடுத்து எந்த இடத்திலும் மாசு மறுவில்லாமல் செய்தது இந்த 11வது குரு பூஜையில நாம் எல்லோரும் கண்கூடாக பார்த்தோம். யாரும் முகம் சுளிக்கல, எல்லாரும் மோகனைத்தான் உயர்திரு மோகனைத்தான் பாராட்டினார்கள். என்னுடைய காது குளிர, எது கலை நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, ஆடல் பாடல்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு இசை நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, ஒரு உணவு கூடங்கள்ல உணவு பரிமாறுகின்ற நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, அல்லது உறங்குவதற்கான வசதிகள், குளிப்பதற்கான வசதிகள், ஐயாவை வரிசையில நின்று பார்க்கின்ற ஒரு பாக்கியம், அதற்கு கூட எல்லாமே சரியான முறைகளில் சரியான நபர்களை வைத்து ஒரு தலைமை பீடம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்கு அருமையான ஒரு எடுத்துக்காட்டு உயர்திரு மோகன் என்று சொன்னால் அதை நாம் எப்படி சொல்றது, அந்த வார்த்தைகளை நேரடியாக பார்த்ததுனால தான் நம்ம சொல்ல முடிஞ்சது. அப்படிப்பட்ட உயர்ந்த அந்த உள்ளம் கொண்ட தாய்மை உள்ளத்தை போல இருக்கின்ற நம்முடைய மோகன் அவர்களை எங்களுடைய Kalasa Media முழு மனதோடு பாராட்டுகிறது. அவர் நீடூழி வாழ வேண்டும் என்று நான் எங்களுடைய கலச மீடியாவின் சார்பாக இந்த வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னொன்று, பாராட்ட வேண்டிய இடத்துல நம்ம பக்தர்களை எல்லாம் நம்ம பாராட்டுறோம். ஆனா எல்லா திருக்கோயில்களிலும் ஒரு ஃப்ளெக்ஸ் வச்சிருக்காங்க, பார்த்துருக்கீங்களா நீங்க? அதாவது உள்ள வந்து செல்போன் புகைப்படங்கள் அப்படிங்கிறத எடுக்கக்கூடாதுன்னு ஒரு விளம்பரம் கொடுத்துருக்குறாங்க. இது ஏன் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு ஒரு நிமிஷம் நாம சிந்திச்சு பார்க்கலாம். நாங்க மேடையில பேசும்போது கூட ஒரு விளையாட்டை ஒன்று சொல்லுவோம். அந்த காலத்துல பாட்டன் பாட்டி பூட்டன் பூட்டி இவர்களெல்லாம் குழந்தைகளுக்கு என்ன செஞ்சாங்க? செல்லம் கொடுத்து வளர்த்தார்கள். இன்றைக்கு குழந்தைகளுக்கு செல் கொடுத்து வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா நாம வேடிக்கையா சொல்லுவோம். ஆனா இந்த செல்போன் வந்து it is only for communication, not for conversation என்று என்னுடைய குரு சுகிசிகம் அவர்கள் அருமையாக சொல்லுவார்கள். இப்ப செல்போன் கொண்டு வர்றதுங்கிறது ஒன்றும் தப்பில்லை, ஆனால் அதனால பக்தி தன்மை என்பது குறைந்துவிடும். அதான் முக்கியம். இப்போ ஒரு சில கோயில்கள்ல கும்பாபிஷேகத்துல கருவறையில புகைப்படம் எடுத்தார்கள். அப்ப கருவறையில புகைப்படம் எடுத்த உடனே அரசாங்கம் விழித்து கொண்டது. என்ன விழித்து கொண்டது? கருவறையை எடுக்கவே கூடாது. அப்ப எடுத்தோம்னா அதனுடைய புனிதத்தன்மை கெட்டு போயிடும். அதனால கோயில்கள்ல நீங்க செல்போன் கொண்டு வராதீங்க அப்படின்னு ஆர்டர் போட்டாங்க. ஏன் நான் இதை சொல்றேன்னு சொன்னால், இப்ப நம்முடைய Kalasa Media இருக்கு, ஐயாவனுடைய இடத்துல sargurutv இருக்கு. அவர்களே நிறைய படங்களை எடுத்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னா மீடியாவில் போடுறாங்க. இப்ப நம்ம என்ன செய்யறோம்? ஐயாவனுடைய திருவடியை வணங்குறதுக்கு தானே வர்றோம். அந்த இடத்துல புகைப்படம் எடுத்துக்கொண்டே இருந்தால் ஐயாவனுடைய நினைப்பே வராதுங்க. ஏன்னா வேண்டுதல் அப்படிங்கிறது நம்முடைய வேண்டுதலுக்காகத்தான் நம்ம வர்றோம். அவருக்கு எதுவும் தேவையில்லை. ஐயாவுக்கு ஏதாவது வேணுமா? வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்கிறோம் நம்மெல்லாம். அப்படி அந்த இறைவனை, அந்த கருணை கடலை நாம ஜீவசமாதியில போய் கும்பிடுகின்ற பொழுது நம்ம செல்போன்ல படம் பிடிச்சா இதயத்துக்குள்ள அவர் எப்படி வந்து உட்காருவார் சொல்லுங்க? உட்காருவாரா? நம்ம திருமூலரை பத்தி அடிக்கடி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். உள்ளம் பெரும் கோயில், ஊனுடம்பு ஆலயம் அப்படின்னு சொல்றோமா இல்லையா? அப்ப என்ன அர்த்தம்? ஐயாவை நம்முடைய இதயத்துக்குள்ள படம் பிடிச்சு வச்சுக்கணும், அவ்வளவுதான். அதுதான் முக்கியம். அசை போடுவது, அந்த அசை போடுவது என்பது இப்படித்தான் செய்யணுமே ஒழிய, நம்ம செல்போன்ல எல்லா பக்கமே கல்யாண வீட்டுல பாருங்களேன், ஏதான் பொண்ணு மாப்பிள்ளை முகம் தெரியுதா? எல்லா செல்போனை தூக்கிட்டு கையில வச்சுக்கிட்டே இருந்தால் முடியாது. அதே மாதிரி ஐயாவனுடைய எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் செல்போன் ஒரு மிகப்பெரிய இடைஞ்சலாகவும் இருந்தது, தடையாகவும் இருந்தது. அதை நான் வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் பக்தி தன்மை குறையாமல் இருப்பதற்கு அந்த இடத்துல செல்போனை நாம அடக்கி வாசித்தால் நல்லது என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான கருத்து என்பதை இந்த இடத்துல பதிவு செய்து கொள்ளுகிறோம். இதில் ஏதாவது தவறுகள் இருந்தால் நீங்கள் தான் எங்களை மன்னித்து கொள்ள வேண்டும். எல்லா இடங்களிலும் பொதுமக்கள் மிகப்பெரிய கூட்டம்.
நீங்க நான் அடிக்கடி அதைத்தான் சொன்னேன், தைப்பூசத்தினுடைய கூட்டம் போல இருந்தது அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப அந்த கூட்டத்தை பக்தர்கள் ரொம்ப சரியாகத்தான் இருக்கிறார்கள். இப்ப நான் சொற்பொழிவு பண்ணும்போது ஒருத்தர் ஒரு செல்போனை கொண்டாந்து கொடுக்குறார், கீழே கிடந்ததுங்க அப்படின்னு சொல்றார். ஐயாவுனுடைய இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு பண்பாடு என்னன்னு சொன்னால், எந்த பொருளும் திருட்டு போறது கிடையாது, ஆபாசமான வார்த்தைகள்ல திட்டுறது கிடையாது. அப்படி ஒருவேளை ஆபாசமாக ஒரு திட்டார்னா ஐயா அடுத்த நிமிஷமா அவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துடுவார், எனக்கு தெரியும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த கூட்டத்தை நாம செம்மைப்படுத்த வேண்டும். இப்ப நாங்க ஒரு ஸ்கூல்ல பிரேயர் செய்யறோம் அப்படின்னு சொன்னால் வரிசை 6வதுல 12வது வரைக்கும் பிரேயர்ல என்ன செய்யணும், எல்லாத்தையும் வரிசையா நிக்க வச்சு கொடி வணக்கம் செலுத்திய பிறகு எல்லாத்தையும் வரிசையா வகுப்புகளுக்கு போக வைக்கணும். இல்லாட்டி என்ன ஆகும், தாறு மாறா வந்து கீழே விழுந்து மேலே விழுந்து கை ஒடிஞ்சு கால் ஒடிஞ்சு பெரிய பிரச்சனையாயிரும். அந்த கூட்டத்தை நம்ம ஒழுங்குபடுத்தணுமா வேண்டாமா? எல்லாரும் கேட்டுக்குவாங்க. இருந்தாலும் அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு காவல்துறை ரொம்ப சிறப்பான ஒரு ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள். யாருக்கு எந்த மன கஷ்டமும் கொடுக்கலைங்க. ஐயா இப்படி போங்கய்யா. இப்போ ஐயப்பன் கோயிலில் பாருங்க, 18ஆம் படியில் அப்படி கையை பிடிச்சி மேலே அப்படி தூக்கி விடுறாங்க வயசானவர்களுக்கு கூட. அந்த மாதிரி வயதானவர்கள், குழந்தைகளை வைத்திருப்பவர்கள், அதே தாய்மை பேறு அடைந்தவர்கள், அவர்களுக்கெல்லாம் அப்போ நம்முடைய காவல்துறை நல்ல உதவி பண்ணி சாமியை போய் பார்க்க வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, சாப்பிட்ற இடத்துல எல்லாரும் கரெக்டாக சாப்பிட்டாங்களா அப்படின்னு இந்த வரிசைப்படுத்தி கொண்டு போறதுல மிக சிறப்பாக இருந்தது. எல்லா இடத்திலும் குறிப்பா நம்முடைய ஐயாவுனுடைய இடத்துல காவல்துறையினுடைய பணி மிக மிக சிறப்பாக இருந்தது. நம்ம உயர்திரு மோகன் அவர்கள் சார்பாகவும் எங்களுடைய கலச மீடியாவின் சார்பாகவும் காவல்துறை அவர்களுக்கும் காவல்துறையுடைய உயர் அதிகாரிகளுக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்ல நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்களுக்கு எங்களுடைய தனிப்பட்ட முறையிலே பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்ப மருத்துவ வசதி, நீ ஐயாவுடைய இடத்துக்கு கடைசியில் நீங்க போயிருப்பீங்க, மருத்துவமனை அப்படின்னு ஒன்று இருக்கு. உயர்திரு மோகன் அவர்கள் அருமையான ஒரு செய்தியை சொன்னார்கள். மருத்துவமனையை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ண போறோம்ங்க, அதற்கு உரிய பயிற்சியான டாக்டர்கள் இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து விடுவார்கள் அப்படின்னு கூட ஒன்று சொன்னார். அதுல என்ன சிறப்பு தெரியுங்களா? இவ்வளவு பெரிய கூட்டத்துல யாராவது ஒருத்தர் மயக்கம் போடுறாரு, உடம்பு சௌரியம் இல்லை அப்படின்னால் அந்த இடத்துல ஆம்புலன்ஸ் வசதியையும் உயர்திரு மோகன் அவர்கள் இவ்வளவு சிரமங்களையும் ஏற்பாடு செய்திருந்தார்கள் என்றால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட அந்த நிர்வாகத்துல பார்த்து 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 ஒருத்தனுக்கு சமையல் எப்படி பிடிக்குமோ அதை போல இந்த கூட்டத்துல ஒவ்வொரு மனிதனுக்கும் என்ன வேண்டும் என்பதை போல ஆம்புலன்ஸ் வசதியையும் அவர்கள் செய்து தந்திருக்கிறார்கள். ஏறத்தாழ ஒரு 8 9 வீடியோக்கள் கூட வந்திருக்கோம். ஆனால் நீங்கள் சில பேர் வந்து பார்த்துருப்பீங்க. இன்னும் பார்க்காதவர்கள் உலக அளவில் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? இப்போ ஆஸ்திரேலியா, பினாங்கு, சிங்கப்பூர், மலேசியா, ஜப்பான், இப்படி கூட நிறைய இடங்கள்ல அவங்க பார்க்காம இருப்பாங்க. விசா கிடைச்சிருக்காது, வர்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்காது. அதே மாதிரி யூஎஸ்ஏல நான் சொன்ன மாதிரி யூஎஸ்ஏல அவங்க ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பேர் ரூபான்னு பேர், நாதன் ரூபா. எங்கள்கிட்டவே கேட்குறாங்க, சார் அந்த வீடியோ இருந்தால் கொஞ்சம் அனுப்புங்க சார் அப்படின்னு. அந்த அமெரிக்கா போன்ற நாடுகளில் கேட்குறாங்களே, அவர்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை தயவு செய்து நீங்கள் ஷேர் பண்ணுங்க. பார்க்குறவங்க யார் யாருக்கு உற்ற நண்பர்கள், உறவினர்கள், உங்களுடைய யாருக்கு வேணாலும் இதை ஷேர் பண்ணேன்னு வைங்க. உண்மையிலேயே அவங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், உங்களுக்கும் ஒரு புண்ணியமாக இருக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களுடைய ஐயாவுடைய இடத்துல மீண்டும் ஒரு முறை நான் சந்திக்க ஆசைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.